ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம சேனல் பார்க்க போறோம்னா இன்னைக்கு புறா வேட்டை ஃபோர் பண்ண போறாங்க. இது நம்ம வீடியோல வந்து புறா வேட்டை மூணு வரலாம் பண்ணிருங்க. இன்னைக்கு வீடியோ வந்து வேற லெவலில் இருக்குதுங்க. இந்த புறா பண்ண இந்த வலையை எடுத்து தான் புறா பிடிக்கிறாங்க. வாங்க எப்படி புறா பிடிக்கிறது காமிங்க, வாங்க போகலாம்.
அது நல்லா ஒரு
பார்த்தீங்கன்னா இந்த கிணறு தாங்க பிடிக்க போகிறோம். இதுதான் வேற லெவலில் இருக்கு போகுது. உள்ள ஒரு அஞ்சாறு புறா இருக்கு. பசங்களை ஓடிட்டு இருக்காங்க. வலையை பண்ணி போகிறோம். வாங்க போக போகலாம்.
கை கையா
போறா போறா நீ போறா. ஆன் பண்ணிடுற வீடியோவை.
இப்ப சிதா ஒண்ணு தூக்கணுமா? வரண்டா. வயித்துல தூடா. வா வா தூடா ஏ தூடா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், புறா எதுவும் இல்லை, எல்லாம் மிஸ் ஆகி போச்சு, ஓடி போச்சு, விட்டுட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாங்கடா, இப்போ எல்லாம் வர போகிறோம். வெளியே வரானுங்க பசங்க. இப்போ வேறு கிணத்து போகிறோம். வலையை போடு.
குதிங்கடா ஒருத்தரா.
இப்போ வந்து ஒரு புறா இருந்திருக்கு, அது மிஸ் ஆகி போச்சு.
ராஜேஷ் அண்ணா குதினா.
இப்போ வேறு கிணத்து போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஏ வாடா வாடா, பார்த்து பார்த்து.
ஏய்
ஏ வாடா, ஏய் பிரதாபா. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிணறு மிஸ் ஆயிடுச்சுங்க புறா.
ஏய் குதிரா அப்படியே ஒண்ணா ஆகுதே.
அவங்க பாருங்க, அந்த கிணத்துக்கு போகிறோம். அந்த கிணத்துல நிறைய ஒரு முட்டை இருக்குன்னு சொல்கிறாங்க பசங்க. அதில் புறா இருக்குது. இங்கே இன்னைக்கு வெறித்தனம் வேலையை வேட்டையாட போகிறாங்க. வாங்க பார்க்கலாம், அந்த கிணத்து போகலாம். வாங்க.
ஏய் இசில மல்லி வீடியோ புடிச்சு தான் போறோம் வா. நம்மள டென்ஷன் ஆட்டாத.
ஏ அந்த வீடியோ திறந்து பிடிக்கல வாடா. மாமா வீடியோ திறந்து பிடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துக்கு போகிறோம். வாங்க போகலாம்.
இது ஒன்று பறந்து போயிடுச்சு.
எத்தியா
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது உள்ளே இருக்குதான்னு பார்க்கலாம். புறா வந்து வாங்க பார்க்கலாம். புறா இருக்குதான்னு தெரியல.
இருக்காடா? பெயிண்ட் ஏதோ பெயிண்ட் வச்சுருக்காங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கிணறு பார்த்தோம். எல்லா ரெண்டு கிணத்துலையும் வந்து சரியான பிளான் பண்ணாதால எல்லா புறா ஓடிச்சுங்க. அதனால் வந்து இப்போ இப்போ வந்து சின்ன ஒரு கிணறு வந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ பர்ஃபெக்டாக ஓடி போயிட்டு எல்லாருமே அடிச்சு போகிறாங்க. வாங்க வாங்க வாங்க.
ஏய் விடு விடு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லா வேலையும் அடிச்சாச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் அடிச்சாச்சு. நல்லா பிடிக்கும் நல்லா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சந்தையும் அடிச்சிட்டோம். கிணத்துல இருக்கிற எல்லா சந்தையும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மெயினான இருக்கிற சந்து. இதை வந்து புறா வழி நுழையிற சந்துங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்க வந்து உள்ள புறா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எத்தனை புறா இருக்குல்ல? அஞ்சு இருக்கா? ஏதோ அஞ்சு ஆறா இருக்குன்னு சொல்கிறானுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்திலேருந்து ஒரு பையன் கத்துவான். கத்துற உடனே சொல்லி நீ எதுவும் சொல்லாதீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிணத்து வந்துருங்க. இந்த கிணத்தை வந்து அஞ்சு புறா இருக்குன்னு பசங்க சொல்லிடுறானுங்க. எல்லா சந்தையும் அடிச்சிட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதா இதாங்க வெளியே வர சந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பையன் வந்து ஒரு ஒரு சந்தை வந்து கத்துவாங்க ஹூன்னு. அவ வந்து கத்த சொல்ல வந்து எதனா ஒரு புறா வந்து வெளியே வர வாய்ப்பு இருக்குங்க. இப்போ வந்து வேற லெவலில் இருக்கு பாருங்க. ஏ சதீஷா, சதீஷா கத்துறா, ஒரு சந்தை வச்சு கத்துறா ஊன்னு கத்து.
ஆ
இப்போ வந்து பையன் கத்திட்டு இருக்காங்க. உள்ள உள்ள பட பண்ண புறா அடிச்சிட்டு இருக்குங்க. சத்தம் கேக்குது, கத்திட்டு இருக்காங்க. இது மாதிரி இது மாதிரி கத்தினா தாங்க புறா வெளியே வந்து வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது காட்டு புறாங்க, இது வந்து வெளியே வராது அவ்வளோ சீக்கிரத்தில். ஏன்னா ரெண்டு கடத்தை மிஸ் பண்ணாத இது வந்து சரியான பிளான் பண்ணி இதை போட்டுருங்க. ஏய் கத்துறா, சத்தம் கேக்குதுங்க, சத்தம் கேக்குது. கத்துறா, ஏதோ கத்துது, கத்துதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ புறா உள்ள அடிச்சு.
கத்துடா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உள்ள புறா வருது. புறா வந்து ஏய் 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 ஏய், இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வந்துச்சு வந்துச்சு. மாட்டிக்கிச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப வந்து கோவமா இருக்கு இந்த புறா. வேற லெவலில் அடிச்சிட்டு இருக்கு. ஏய் சருக்கு அப்படியே இரு.
இரு இரு
எகிரி எகிரி எகிரி.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இரு இரு.
வீடியோ கேமரா கம்மி
ஓய் கேமரா. ஓய் சோ
ஐயோ, அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கு.
வா, புஷ்டா புஷ்டா விடு.
இது பண்ணுறேங்க
வளையடு வளையடு.
ஏய் பாட்டியா
பாருங்க, வேற லெவலில் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. அங்கே பாருங்க, வாவ், செம்மையாக இருக்கு. இந்த புறா வந்து வேற லெவலில் ஒன்று இருக்கு.
நம்ம தூடா நண்பா எங்க
பாருங்க புறா.
இதாங்க காட்டு புறா, வேற லெவலுக்கு பாருங்க.
வேறா
பாருங்க, வேற லெவலில் இருக்கு பாருங்க.
இல்ல சேர்த்து போடுறாரு.
இது வந்து நம்ம புறா வீட்டில் இது டிஃப்ரெண்டாக பிடிச்ச புறாங்க.
வாடா கை குடி.
இதுக்கப்புறம் இது மாதிரி வீடியோ நிறைய போட போறேங்க. ஐயோ என்ன பறந்துட்டு இருக்கோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆண் புறா,
கட் பண்ணி வச்சுடா.
வேற லெவலுக்கு பாருங்க.
இங்க அடிபட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து பார்த்தீங்கன்னா வலையில வந்து நல்லா சிக்கிச்சு. உள்ள இன்னும் புறா இருக்குங்க. அது எல்லாமே கூண்டில் போய் அடங்கிட்டு இருக்கு. உள்ள சுரங்க பாதை மாதிரி இருக்கு, அதை போய் இறங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் புறா. ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது, செம்ம மழை வருது. நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோ புறா வேட்டை சிக்ஸில் வந்து வேறு லெவலில் வீடியோ காமிக்க போகிறோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புறா பிடிச்சிட்டோம். ஆனால் உள்ள ஒரு அஞ்சு புறா இந்த எல்லாமே உள்ள அந்த கூண்டு வழியாக வெளியே போயிடுச்சுங்க. உள்ள எங்கே போச்சுன்னு தெரியல. இந்த ஒரே புறா தான் மாட்டிச்சு. மழை மழையை வந்துட்டு இருக்கு. அதனால வந்து டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். இந்த புறா வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பிடிச்சிட்டுங்க. சரியான புறாங்க, ஆண் புறாங்க இது. பாருங்க, பிடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம சேனலில் நிறைய வீடியோ, புறா வீடியோ, இதே மாதிரி வேட்டையாடுற வீடியோ நிறைய வந்துட்டே இருக்குது. நம்ம சேனலில் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
மறக்காம Subscribe பண்ணுங்க.
நம்ம வீடியோக்காக அடுத்த வீடியோக்காக நான் வெறி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.
பாய்.